வணக்கம் நண்பர்களே. நம்ம பொம்படின்ற ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா அம்மன் கோயிலுக்கு ஒரு சோலார் சிஸ்டம் அமைச்சு கொடுத்துருக்குறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூற்றி அறுபத்தஞ்சி வாட்ஸ் பேனலில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேனல் போட்டு கொடுத்துருக்கோம். அதாவது லைட் பர்பஸ் தான். இடையில தேவைன்னா கொஞ்சம் ரேடியோ அந்த மாதிரி ஏதாவது யூஸ் பண்ணுவாங்க, அதாவது சவுண்ட் சிஸ்டம் அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி பத்து ஏஹெச் பேட்ரி போட்டு பிடபிள்யூஎம் சார்ஜ் கண்ட்ரோலர் இருக்கிற இன்வெர்ட்ரு போட்டு கொடுத்துருக்குறோம். இது வந்து இன்வெர்டர் டைப்பில் தான் பண்ணி கொடுத்துருக்குறோம். இது வந்து டிசி ஹோம் கிட்டும் பண்ணியிருக்கலாம். ஆனால் இவங்க இடையில சிஸ்டம் ஆட் பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டதுனால நம்ம இந்த சிஸ்டம் வந்து பார்த்திங்கன்னா ஆட் பண்ணி கொடுத்தோம். பாருங்கள், ரெண்டு பேனல் போட்டிருக்கிறோம். யூடிஎல்ல ஈலிக் மாடல்னு சொல்லிட்டு ஒரு மாடல் வருது, ஈலியாக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து தௌசண்ட் வாட்டு டுவெல் வோல்ட்டு ரெண்டு பேனல் போட்டு நம்ம பேட்ரி பாக்ஸ் வந்து நம்ம வந்து அந்த கோயிலுக்கு வந்து ஃப்ரீயாக ப்ரொவிஷன் பண்ணி கொடுத்துருக்குறோம். அதாவது நம்மளால் முடிஞ்ச ஒன்று, அவங்க சோலார் போட்டுக்கிட்டாங்க நம்மக்கிட்ட. நம்ம வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு அந்த பாக்ஸ் வந்து நம்ம இதை ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருக்குறோம். பேட்ரிக்கு போகிற பாக்ஸு பாருங்கள், யூடிஎல் டோரோட, அதாவது டோர் ஃபிக்ஸிங்கோடு பண்ணி கொடுத்துருக்குறோம். நல்லா ஒர்க்கிங்க. இந்த மாதிரி சோலார் க கடைக்கு இல்லை வீட்டுக்கு கமர்ஷியல் அந்த மாதிரி ஏரியாவுக்கு வேணும்னா தாராளமாக கூப்பிடுங்க, சூப்பராக பண்ணி கொடுக்கலாம். பாருங்கள், லைட்டு எல்லாமே எரிஞ்சிட்ருக்கு. எல்லா லைட்டுமே கனெக்ஷன் கொடுத்துருக்குறோம். எல்லாமே ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. இது போல் சோலார் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு கடைக்கு எதுக்கு தேவைன்னாலும் தாராளமாக கூப்பிடுங்க. Best price all over Tamil Nadu ஃபுல்லாக பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். அதாவது டொனேஷன் கடை, இது கோயிலுங்க ஏதாவது டொனேஷன் பண்ணுறேன், லைட் டொனேஷன் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஏதாவது ஐடியா இருந்தாலும் கண்டிப்பாக கூப்பிடுங்க. நாங்கள் கிட்ட சின்ன மினி கிட்லேருந்து நம்மக்கிட்ட மூணாயிரத்தி ஐநூறுரூவா கிட்லேருந்தே இருக்குது. வேணுன்றவங்க தாராளமாக கூப்பிடுங்க. பெஸ்ட் அண்ட் பெஸ்ட்டு ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். கோயிலுக்குன்னும் போது இன்னும் பெஸ்ட்டாக கொடுத்துட்ருக்கோம். கோயில், சர்ச், மசூதி இந்த மாதிரி தெய்வ காரியங்களுக்கு நம்ம கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுறோம் நம்ம சோலாரில் ABS solar tech மூலிமா. நம்ம அதுவும் இல்லாமல் வாட்டர் பம்பிங் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணிகிட்ருக்கோம். அதை நம்ம சப்ஸ்கிரைபருக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச தெரியக்கூடிய விஷயந்தான். பாருங்கள், இன்வெர்டர் எல்லாமே த்ரீ இயர்ஸ் வாரண்டியில் பண்ணி கொடுத்துருக்குறோம். நம்ம சேனலை இது இப்போ தான் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.